அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். SHARJAH, துபாய் பற்றி, அபுதாபி பற்றி ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். அதில் வந்த கட்டுரைகளில் ஒன்று SHARJAH அரேபிய கலாச்சார நினைவு சின்னம், வனவாழ் உயிரின மையம், பாலைவன அருங்காட்சியகம். SHARJAH அரேபிய கலாச்சார நினைவு சின்னமும் வனவாழ் உயிரின மையமும் பாலைவன அருங்காட்சியகமும் பார்த்தோம். தலைப்பே ரொம்ப நீளமாக இருக்கா? ஆமாம். இன்றைக்கி இதில் SHARJAH-வில் இருக்கும் முக்கிய 3 இடங்களை பற்றி பகிர்ந்திருக்கிறேன். முதலில் அரேபிய கலாச்சார நினைவு சின்னமும், அடுத்ததாக வனவாழ் உயிரின காப்பக மையமும், மூன்றாவதாக பாலைவன வாழ்வியலின் வரலாறும் அதன் அருங்காட்சியகமும், அதாவது மான்யூமெண்ட், ஜூ அண்ட் மியூசியம். ஒன்று வந்து SHARJAH Arab culture capital monument 1998 ஆரம்பிக்கப்பட்டது, இது பண்ண செய்ய வைக்கப்பட்டது. ரெண்டாவது வந்து அரேபியாஸ் வைல்ட் லைஃப் சென்டர். மூன்றாவது இந்த natural history museum desert park. 1998 SHARJAH-வின் உச்சநீதிமன்றத்தின் அங்கத்தினரும் ஆட்சித் தலைவருமான மாட்சிமை தாங்கிய டாக்டர் ஷேக் சுல்தான் பின் முகமது அல் காசிம் அவர்கள் யுனெஸ்கோவின் டைரக்டர் ஜெனரல் ஃபெடரிகோ மேயர் அவர்களுடன் இணைந்து திறந்து வைத்ததுதான் இந்த SHARJAH அரேபிய கலாச்சார நினைவு சின்னம். இது அல் தாஹித் ரோட்டில் அமைந்துள்ளது. சுற்றுச்சூழலையும் இயற்கை வாழ்வியலையும் பாதுகாக்க SHARJAH எடுத்து வரும் முயற்சிகளை பாராட்டும் வண்ணம் மாபெரும் ஸ்தூபி ஒன்று நினைவு சின்னமாக அமைக்கப்பட்டுள்ளது. யுனெஸ்கோ SHARJAH-வின் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இஸ்லாமிய கலாச்சாரம் காக்கும் இடமாக உலகறிய அறிவிப்பதற்காக அமைத்த இந்த நினைவு சின்னத்தை நாங்கள் 2009 பார்த்தோம். அடுத்தது SHARJAH அரேபிய வன வாழ்வியல் காப்பு மையம். இதுவும் 1999 SHARJAH-வின் மாட்சிமை தாங்கிய ஆட்சித்தலைவர் doctor Sheikh Sultan bin Muhammad Al Qasimi அவர்களால் நிறுவப்பட்டது. விலங்குகளை பார்த்தபடி நாம் நடந்து செல்லும் பாதை முழுக்க முழுக்க குளிரூட்டப்பட்ட இடம் இது. அரேபியாவில் இருந்த வன உயிரினங்களின் காப்பகமாக இது செயல்படுது. இங்கே நாங்கள் மிக பிரம்மாண்டமான டைனோசர் எலும்பு கூட பார்த்தோம். அதுபோக மணல் மீன், பாம்பு, ஒட்டகம் ஆகியவற்றின் ஃபாசில் கூட பார்த்தோம். எவ்வளவோ உயிரினங்கள் பாலைவனங்களில் கூட உயிர்த்து கிடப்பது குறித்த தகவல்கள் கொட்டி கிடக்கின்றன. மேலும் ஹைபர்னேஷன் எனப்படும் நீள் துயிலில் ஆழும் உயிரினங்கள் பற்றிய குறிப்புகளும் உண்டு. வியக்க வைக்கும் அளவில் உயிர் வாழும் உயிரினங்களும் காக்கப்படுகின்றன. அனைத்தையும் கண்டு மிரண்டு பிரமித்தோம். பல்வகை பாம்புகள், அதாவது அரேபியன் கோப்ரா, விரியன் வகை பாம்புகள், மஞ்சள் நிற பாம்புகள், பல்வேறு வகை ஊர்வன மீன், அதாவது மீன்கள், பூச்சிகள், மிருகங்கள் என மிரட்சியாக இருந்தது. மிருகங்களை காக்கும் இடங்களில் சுவரெல்லாம் மண் பூசியது போல இருந்தன. பல்வேறு பறவைகள், கனிதின்னி வவ்வால்கள், மாமிச பட்சினி பறவைகள் இருந்தன. பிளமிங்கோவையும் நெருப்புக்கோழியையும் கூட பார்த்தோம். நரி, ஆந்தை, காட்டுப்பூனை, முள்ளம்பன்றி, முள்ளெலி போன்ற இரவு நேர மிருகங்களும் பறவைகளும் கூட தனியான ஒரு கேஜில் இருந்தன. குரங்கு வகையரா, புலிகள், ஓநாய்கள், அரேபிய சிறுத்தைகள் இவையும் காண கிடைத்தன. முக்கியமாக இங்கே அனைத்தையும் பற்றி விவரமாக ஆங்கிலத்தில் எழுதி வச்சுருந்தாங்க. படிக்கத்தான் டைம் பத்தலை. சம்மரில் குழந்தைகளுக்கு சுற்றி காட்ட ஏற்ற இடம். அறிவியல் அறிவையும் உயிரினங்கள் பற்றிய அறிவையும் நேரடியாக புகட்டும் இடம் இது.
அடுத்தது SHARJAH பாலைவன வாழ்வியல் வரலாறும் அருங்காட்சியகமும். இதில் பாலைவன பூக்கள் பற்றி அறிய முடிந்தது. சாக்லேட் காஸ்மாஸ் என்றொரு பூ நான் பார்த்து வியந்த ஒன்று, மிக அற்புதம். எரிக்கும் வெயிலிலும் தண்ணீரில் லில்லிப்பூக்கள் கூட பூத்திருந்தன. இது பாலைவனத்தில் எரிக்கும் வெயிலிலும் உயிர்க்கும் பல்வேறு வகை தாவரங்கள் பற்றிய சேமிப்பும் தொகுப்புமான பகுதியாக இருந்தது. இதுவும் 1997-98 வகையில் அமைக்கப்பட்டது. இதுவும் மாணவர்களுக்கு பயனுள்ள உயிர்கல்வி அளிக்கும் இடம். இங்கே இல்லாத பாலைவன செடியோ பூவோ புதர்களோ கிடையாது. அனைத்தும் ஒரே இடத்தில் இருப்பதாலும் அவை பற்றிய விளக்கங்கள் விவரமாக எழுதப்பட்டிருப்பதாலும் அவற்றை SHARJAH செல்லும் அனைவரும் கட்டாயம் பார்த்தே ஆக வேண்டும். இங்கே பார்வையாளர்கள் நேரம் காலை 9 முதல் மாலை 5:30 வரைதான். வெள்ளிக்கிழமைகள் மதியம் 2 to 5, 5:30, வியாழக்கிழமைகளில் 11 to 5:30, திங்கட்கிழமை விடுமுறை நாள். என்ட்ரன்ஸ் எவ்வளவுன்னு தெரியலை, குழந்தைகளுக்கு குறைவாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். இது நம்மிடம் SHARJAH சிட்டியிலிருந்து 26 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. SHARJAH விலும் பார்க்க ஏகப்பட்ட இடம் இருக்கிறதால உங்கள் குழந்தையுடன் அடுத்த சம்மரை SHARJAH வில் கொண்டாடுங்க. நன்றி.